சுபானக்கம் மக்களே, என்ன மக்களே, நம்ம நினைச்ச மாதிரியே இந்த வீட்டுக்குள்ள சீக்கிரட்டா ஒரு காதல் போகுது. I think அந்த காதல் வந்து இன்னைக்கு இல்ல நாளைக்குள்ள கண்டிப்பா வெளியே வந்துரும். ஏன்னா வெடிக்கிற ஸ்டேஜ்ல இருக்கு போல. இன்னைக்கு நம்ம Divya கிட்ட போயிட்டு ரம்யா வந்து குசு குசுன்னு ஒரு விஷயத்த பேசிட்டு இருந்தாங்க. அந்த விஷயத்த பேசும்போது நான் கண்டுபிடிச்சிட்டேன், ரைட்டு அந்த SECRET காதல் தான் சொல்லிட்டு. அது எதுன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். நான் இடையில கூட கேட்டிருந்தேன், நம்ம அப்சரா அவர்களுக்கு சபரி மேல ஏதாச்சும் கிரஷ் இருக்கோ, ஏன்னா சபரி பேசும்போது அப்சரா வந்து ஒரு மாதிரி பிளஷ் ஆகுறாங்க, ஏதோ கதை இருக்கு ஏதோ கதை இருக்குன்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாம நம்ம அப்சரா அவர்கள் அரோரா கிட்ட போயிட்டு கோட்வேர்ட் வச்சு பயங்கரமா பேசிட்டு இருந்திருப்பாங்க. கண்டிப்பா கவனிச்சிருப்பீங்க. ஏதோ சீரியஸ்ல உள்ள பேரை ஏதோ ஏதோ நிறைய பேர்களை மாத்தி வச்சு பயங்கரமா கதை பேசிட்டு இருந்தாங்க. அப்பவும் நான் நினைச்சேன், ரைட் இது எங்கேயோ ட்ராக் மாதிரி போயிட்டு இருக்கு, ஏதோ சம்பவம் நடக்க போகுதுன்னு நினைச்சேன். அதே மாதிரி வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு கியூட்டான ஒரு சம்பவம் கிரியேட் ஆயிருக்கு போல. பட் அந்த சம்பவம் ஏதோ வெடிக்கிற ஸ்டேஜுக்கு போயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். I think யாரோ யாருக்கோ ப்ரொபோஸ் பண்ண போறான்னு எனக்கு தோணுது கைஸ். அது அப்சராவா தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. அதை வச்சு நான் ஒரு சில விஷயங்களை சொல்ல வரேன், என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள நம்ம பிரஜன் இருக்கார்ல, நம்ம பேப்பர் வந்து இன்னைக்கு நைட்டு Viyana கிட்ட போயிட்டு சண்டை போட போறாராம் சண்டை போட போறாராம். ஏன்னா Viyana வந்து சாண்ட்ராக்கான டாபிக் உடைச்சிருப்பாங்களே, சாண்ட்ராவும் வியானாவும் ஒரு நாள் ரெஸ்ட் ரூம்குள்ள மைக் இல்லாம இருந்திருப்பாங்க. அந்த டைம் பிக் பாஸ் கையும் களமா பிடிச்சி அவங்க என்ன கண்டென்ட் பேசினாங்கன்னு சொல்லிட்டு வெளியே சொல்ல சொல்லியிருப்பாங்க. அந்த டைம் நம்ம ரம்யா அவர்கள் வந்து கேப்டனா இருந்திருப்பாங்க. அப்ப கேமரா முன்னாடி அந்த விஷயத்த சொல்ல சொன்னதுக்கு அந்த இடத்துல நம்ம Viyana வந்து பொய் சொல்லியிருப்பாங்க, நாங்க சும்மா தான் இருந்தோம், அந்த இடத்துல Sandra ஃபீல் பண்ணி அந்த அழுதுட்டு இருந்தாங்க, மத்தபடி நாங்க எதையுமே பேசலன்னு சொல்லி பொய் சொல்லியிருப்பாங்க. பட் அது உண்மையான டாபிக்கை Viyana வீட்டுக்குள்ள வந்து உடைச்சிருப்பாங்க. ரெஸ்ட் ரூம்குள்ள வச்சு Divya வை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. Divya வும் பிரஜனும், Divya வந்து பிரஜன் கிட்ட பழகுறது சரியில்லை, அது எனக்கு பொசஸ் ஆகுது, அவங்க ரெண்டு பேரும் பழகுறது எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஏதோ Sandra வந்து நம்ம Viyana கிட்ட பேசியிருந்திருக்காங்க. அந்த கண்டென்ட்டை Viyana வந்து வீட்டுக்குள்ள உடைச்சிருப்பா. சோ அந்த விஷயத்த நம்ம பிரஜன் கேட்க போறாரா, நான் கேட்க போறேன், அது எப்படி அவ அப்படி சொல்றது, Sandra நீ அப்படி சொன்னியா சாண்ட்ரான்னு சொல்லி கேட்டப்போ Sandra வந்து நான் அப்படிலாம் சொல்லவே இல்லைன்னு சொல்லி அந்த பல்ட்டி அடிச்சிட்டாங்க. அப்படி சொல்லவே இல்லைன்னா முன்னாடியே Sandra சண்டை போட்டிருக்கணும்ல, முன்னாடியே சண்டை போடாம தன்னோட புருஷன் வர்றதுக்கு வெயிட் பண்ணி இப்ப இந்த டாபிக் எடுக்கிறாங்களா? I think இன்னைக்கு நைட் வந்து ஏதாச்சும் சண்டை வர வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. பட் நம்ம பேப்பரை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு ஒருத்து கிடையாது, அது கண்டிப்பா ஒருத்து கிடையாது. ஏன்னா பொய்க்கோழியை பொறுத்த வரைக்கும் சும்மா ஏதாச்சும் கக்கி வச்சிரும், டப்புன்னு சொல்லிடும். அது மட்டும் இல்லாம அது கையில கண்டென்ட் இருக்குன்னு வேற சொல்லிட்டு இருக்கு. அப்ப கண்டிப்பா நைட்டு சம்பவம் தான் நான் நினைக்கிறேன். அடுத்ததா வீட்டுக்குள்ள தண்ணி பழம் வந்து ரொம்பவே மோசமா போயிட்டு இருக்காரு bro. I think red card வந்து நியாயப்படி இவருக்கு தான் கொடுத்துருக்கணும்னு எனக்கு தோணுது. அதான் சீசன் மிட்லயே இவருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பியிருந்தா காமு பாரு ரெண்டு பேரும் எனக்கு தெரிஞ்சு ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போயிருக்க மாட்டாங்க. ஏன்னா ரெட் கார்டு அப்படிங்கிற விஷயத்த ஒரு ஆளு கொடுத்துட்டா வீட்டுக்குள்ள எல்லாருக்கும் பயம் வந்திருக்கும்ல. அதனால இந்த அழுவி போன தண்ணி பழத்துக்கு கரெக்டா சீசன் ஒரு ஐம்பது அறுபது நாள் கடக்கும் போது இவன் எவிக்ட் ஆகி வெளியே போனான்ல, அந்த டைம் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பியிருந்தா கரெக்டா இருந்திருக்கும் எனக்கு தோணுது. ஏன்னா தேவையில்லாத வேலைகளை பார்த்துட்டு இருக்காப்ல. என்னென்ன விஷயம் அப்படிங்கறதெல்லாம் மொத்தமா பார்த்தோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோவை ஒரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் அந்த லவ் மேட்டரை பத்தி சொல்றேன். ஆக்சுவலா நான் ரெண்டு நாளா கவனிச்சிட்டு இருந்தேன் ப்ரோ. ஒரு நாள் வந்து இது ஆக்சுவலா அப்சரா மேட்டரான்னு எனக்கு தெரியல, பட் நான் கவனிச்ச வரைக்கும் அப்சரா மேட்டர் தான் எனக்கு தோணுது, அதை வச்சு சொல்றேன். நான் கவனிச்ச வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு நாளா நம்ம சபரி பேசும்போதெல்லாம் அப்சரா வந்து ஒரு மாதிரி பிளஷ் ஆகுறாங்க. ஒரு மாதிரி பிளஷ் ஆயிட்டு ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே சுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க வாண்டடா போயிட்டு சபரி கிட்ட ஏதாவது பேசுறது, ஒரு மாதிரி வம்பு இழுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அங்க எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு, ஓகேவா? அப்ப நான் வந்து மக்கள் கிட்ட கேட்டேன், ப்ரோ என்ன ப்ரோ ஏதாவது க்ரஷ் இருக்கா, ஏதோ க்ரஷ் இருந்த மாதிரி ஃபீல் ஆகுது ப்ரோ, பார்க்க கியூட்டா இருக்கு ப்ரோன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா மத்தவங்க எல்லாம் சும்மா போயிட்டு மோர் தென் ஃப்ரெண்டுன்னு சொல்லி கெட்டி பிடிச்சி சுத்திட்டு இருக்காங்க. சும்மா வீட்டுக்குள்ள பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாலே ஒரு மாதிரி கெட்டி பிடிக்கிறது, கையை பிடிச்சி இழுக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அப்சரா பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குள்ள ஏதோ க்ரஷ் இருக்கு, அந்த விஷயத்த ஒரு மாதிரி வெளியே காமிக்கிறாங்க. பட் அந்த லிமிட்டை தாண்டல. அந்த லிமிட்டை தாண்டாம எனக்கு பிடிச்சிருக்கு அதுக்குன்னு சொல்லி நான் அவங்க கிட்ட போய் ஒட்டிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அரோரா கிட்ட கூட கோட்வேர்ட்ல பேசியிருப்பாங்க, சார்லஸ் சாண்ட்ரஸ்ன்னு சொல்லிட்டு எதெல்லாமோ பேர்களை வச்சு ஒரு கோட்வேர்ட்ல பேசியிருப்பாங்க. அப்பவுமே எனக்கு டவுட் வந்துச்சு, என்னடா கதைன்னு சொல்லிட்டு. அப்ப இன்னைக்கு ரம்யா வந்து Divya கிட்ட போய் சொல்லிட்டு இருக்காங்க, அவ வந்து இப்படி சொல்றா, அவ வந்து சொல்ல போறாளாம், அது என்ன ஆகும்னு எனக்கு தெரியல, இது என்ன மாதிரி போகும்னு எனக்கு தெரியல, அதை தான் நான் யோசிக்கிறேன் பாத்துக்கோன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மொட்டை மொட்டையா பேசிட்டு இருக்காங்க. அப்போ அது ஆக்சுவலா மொட்டை மொட்டையா பேசின மாதிரில நமக்கு மொட்டை மொட்டையா காமிச்சிருக்காங்க, ஓகேவா? லைவ்ல கட் பண்ணிட்டாங்க, ஓகேவா? அப்ப அந்த இடத்துல Divya என்ன சொல்றாங்கன்னா, பிடிச்சிருக்குன்னா பேச சொல்லு, தப்பு கிடையாது, இந்த வீட்டுல பேசக்கூடாது, வெளியே போய் பேசக்கூடாது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அண்ட் இந்த வீட்டுல பேசினா அவனுக்கு அசிங்கம் இவளுக்கு அசிங்கம் அப்படி எதுவும் கிடையாது. பிடிச்சிருக்குன்னா டைரக்டா அப்ரோச் பண்றதுல தப்பே கிடையாது. அப்ரோச் பண்ணும்போது ஆப்போசிட்ல இருக்க அந்த பையனும் என்ன உண்டோ அதை ஓப்பனா சொல்ல போறான், இல்ல வெளியே போய் பாத்துக்கலாம்னா வெளியே போய் பாத்துக்கலாம்னு சொல்ல போறான். இங்க யாருக்கும் அசிங்கம்லாம் கிடையாது. இந்த மாதிரி அப்ரோச் பண்றது நல்லது. என்னைக்குமே உள்ளுக்குள்ளே வச்சு ஒரு மாதிரி ஒன் சைடா போயிட்டு கடைசியில ஹர்ட் ஆகிறத விட இப்பவே ஒரு விஷயத்த மூவ் பண்ணி அது என்னங்கிறத பாக்குறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு Divya அவர்கள் ரொம்ப அழகா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஒன் சைடா ரொம்ப நாள் போனாலுமே கடைசியில பாதிப்பு, ஓகேவா? கடைசியில கண்டிப்பா மனசு உடைய வாய்ப்பு இருக்கு. இல்ல நம்ம வெளியே போய் கேட்டுக்கலாம்னு சொல்லிட்டு வெளியே போய் பேச ட்ரை பண்ணும்போது அந்த இடத்துல இந்த விஷயம் வந்து ஒரு மாதிரி உடைஞ்சாலும் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும். இந்த வீட்டுக்குள்ள இப்போ ஒரு இது இருக்கும்ல, சோ இதோட போயிட்டு கேட்கும் போது அது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். மேபி இல்ல நம்ம ஃப்ரெண்டா இருக்கலாம்னு சொல்லிட்டு ஆப்போசிட்ல ஒரு நபர் வந்து ஃப்ரெண்டா இருக்கலாம்னு சொல்லிட்டாலும் ஓகே ஃப்ரெண்ட் ஜோனுக்கு போயிருவாங்க. இல்ல நம்ம வெளியே போய் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அதை கன்டினியூ பண்ண ட்ரை பண்ணாலும் அது வெளியே போய் கன்டினியூ ஆகும். அதனால வந்து Divya ரொம்ப தெளிவா சொன்னாங்க, உனக்கு பேசணும்னு இருந்துச்சுன்னா இப்பவே பேசிரு, கடைசி வரைக்கும் உள்ள வச்சு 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 நீ ஹர்ட் ஆகாது, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அது என்னன்னு சொல்லி பார்க்க சொல்லுன்னு சொல்லி ரம்யா கிட்ட சொல்லிட்டாங்க. I think அப்சராக்கான மேட்ரு தான். ஏன்னா அந்த விஷயத்த சொல்லும் போது அப்சரா Viyana ரெண்டு பேரும் தான் ஜூம் பண்ணி காமிக்கிறாங்க. இங்க Viyana வந்து எனக்கு தெரிஞ்சு வேற யார்கிட்டயும் பேச வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மத்த எல்லாருமே ஓரளவு கமிட் தான், ஓகேவா? அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அடுத்த கட்டமா இருக்கிறது எஃப்ஜே தான். எஃப்ஜேக்கு வெளியே ஆள் இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இது அப்சரா தான் ப்ரோ. ஸோ எனக்கு தெரிஞ்சு அப்சரா தான். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்கு அப்படிங்கிறத. I think இன்னைக்கு நைட்டு வெடிச்சாலும் வெடிக்கும். இன்னைக்கு நைட்டு வெடிக்குதோ இல்ல நாளைக்கு வீட்டை விட்டு வெளியே போகும்போது வெடிக்குதோ என்ன நடக்குன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா நம்ம அவர் பேர் என்ன, பேப்பர். பேப்பரை பொறுத்தவரைக்கும் Viyana கிட்ட சண்டைக்கு போறேன்னு சொல்லிட்டு இருக்காப்ல. Viyana கிட்ட போய் கேட்க போறேன், அவ எப்படி அப்படி சொல்றது, இல்லாத ஒரு விஷயத்தை அவ எப்படி அப்படி கிளப்பி விடுறது, அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போறேன்னு நிக்கிறாப்ல. இதுக்கு நம்ம ஸ்கேம்ட்ராவும் ஆமா நான் வந்து அப்படிலாம் பேசவே இல்லை, பேசாத விஷயத்த அவ அப்படி சொல்லி வச்சிருக்கா, அது கேட்கணும்னு சொல்லி ஸ்கேம்ட்ராவும் இது பண்ணுது. ஸ்கேம்ட்ரா மாதிரி ஒரு நடிப்பு கிறுக்கி நான் பார்த்ததே இல்லை ப்ரோ. சத்தியமா சொல்றேன் ப்ரோ, வாழ்க்கையில ஸ்கேம்ட்ராவை மட்டும் என்னைக்குமே பாத்திரவே கூடாது.
வாழ்க்கையில ஸ்கேம்ன்ற மாதிரி ஒரு ஆள் பழகுறதுக்கு கிடைச்சா கூட பழகிறவங்க கூடன்னு வச்சுட்டேன். எப்பா ரொம்ப மோசம் ப்ரோ, சத்தியமா சொல்றேன் ப்ரோ. எல்லாரையும் அசிங்கப்படுத்திட்டு அந்த விஷயத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு மேனிபுலேட் பண்ணிட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு சிரிச்சு சிரிச்சு வீட்டுக்குள்ள மேனிபுலேட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கவே ஒரு மாதிரி கன்றாவியா இருக்கு. சத்தியமா சொல்றேன், கன்றாவியா இருக்கு. ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு பேப்பர் வந்து Viyana கிட்டே சண்டைக்கு போனாருன்னா Viyana முடிச்சு விட்டுரும். ஏன்னா Viyana இவ்வளவு போல்டா சொல்லுது, இவ்வளவு போல்டா என்கிட்ட வந்து அவங்க வந்து இந்த பொசஸ் கண்டென்ட் தான் பேசுனாங்க, உங்களை பத்தான் தப்பு தப்பா பேசுனாங்கன்னு சொல்லிட்டு Divya கிட்ட இவ்வளவு ஓப்பனா சொல்லியிருக்காங்கன்னா அது கண்டிப்பா அங்க நடந்திருக்கு, கண்டிப்பா நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அது சாண்ட்ராக்கு தெரிய வந்த பிறகும் Sandra வீட்டுக்குள்ள அமைதியா தான் இருந்தாங்க. இப்ப எவிட்டா வெளியே போயிட்டு உள்ள வந்ததுக்கு அப்புறம் பிரச்சனை வச்சு சும்மா பேச ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இது கண்டிப்பா பேசப்பட்டுச்சுன்னா இது பிரஜனுக்கு மிகப்பெரிய மைனஸ் ஆகும்னு எனக்கு தோணுது. ஏன்னா பிரஜன் இன்னும் பொண்டாட்டியை நம்பிட்டு இருக்காரு. ஏன்னா பொண்டாட்டி காலையில ஒரு டைலாக் விட்டுச்சு என்னன்னா, நான் எப்படி பிரஜன் இந்த மாதிரி பேசுவேன், இந்த மாதிரி பேசினா உனக்கும் தானே கெட்ட பேர் வரும், நான் அப்படிலாம் பேசவே இல்லை பிரஜன் சொல்லிட்டு ஒரு பல்ட்டி அடிச்சிச்சு. ஏமா நீ பாத்ரூம்ல பேசலன்னு சொல்லி முட்டு கொடுக்குற, அதை கூட விட்டுருவோம், நீ ஓப்பனா வெளியவே பேசுனியம்மா. வெளியவே பிரஜன் வெளியே போறதுக்கு Divya தான் காரணம். Divya தான் ஒரு மாதிரி கூட இருந்து ஒரு மாதிரி பழகி பழகி ஒரு மாதிரி க்ளோஸா இருந்து அவருக்கான ஆட்டத்தை முடிச்சு விட்டா, அவளுக்கு அதான் வேணும்னு சொல்லி இருந்திருக்கு. அவ இப்படி இருப்பா நாங்க நினைச்சு கூட பார்க்கல, அவ வேனுக்குன்னு ஒரு மாதிரி பழகுனான்னு சொல்லிட்டு நீ அந்த பொண்ணுக்கான கேரக்டர் அவ்வளவு கேவலமா பேசின, அதை நாங்களே ஓப்பனா பா பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்த மழுப்ப நீ ட்ரை பண்றேன்னா இது இது ஒரு ஜோக்கர் மூணு தான் நான் சொல்லுவேன். ஸோ மொத்தத்துல எனக்கு தெரிஞ்ச நைட்டு பிரஜன் வந்து Viyana கிட்ட கேட்க போனார்னா பிரஜன் பயங்கரமான செருப்படி வாங்குவார்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா தண்ணி பழம், அது அழுவி போச்சு ப்ரோ. என்ன பொறுத்தவரைக்கும் அழுவி போச்சு. நான் திரும்பியும் கடைசியா ஒன்று சொல்றேன் ப்ரோ, இந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட பயலுக்கு வாய்ப்புகளை கொடுத்து கொடுத்து இந்த மாதிரி விஷயங்களை வளர்த்து விடாதீங்க ப்ளீஸ். இவனெல்லாம் வளர்த்தே விடாதீங்க. இவன்லாம் அழுவி போயிட்டான், அழுவி போயிட்டான். இவன் பக்கத்துல யார் ஓட்டினாலும் அவங்களும் அழுகுறாங்க ப்ரோ, சத்தியமா சொல்றேன், அவங்களும் அழுகுறாங்க. இப்போ வீட்டுக்குள்ள பயங்கரமா பிரச்சனை ஒரு மாதிரி வெடிக்குது, ஓகேவா? தேவையில்லாம இவனை ஒரு மாதிரி பாடி ஷேமிங் பண்ணி கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி ஒரு பிரச்சனை உருவாக்கிட்டான். அதுக்கு இவன் எடுத்த எடுப்புல பிரவீனுக்கான பர்சனல் லைஃப் எடுக்கிறான். பிரவீனுக்கான ஒய்ஃபை பத்தி பேசுறது அது இதுன்னு சொல்லிட்டு கிறுக்க மாதிரி பேசிட்டு இருக்கான் ப்ரோ, கிறுக்கு பையன். அது மட்டும் இல்லாம குறுக்க தட்டி கேட்க போன ஆட்கள்கிட்ட அவங்ககிட்ட என்ன சொல்றான்னா, உனக்கான பர்சனல் நான் எடுத்து பேசுவேன், உனக்கான பர்சனல் எடுத்து பேசினா நீ தாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆதரவு கிட்ட போய் சண்டை போயிட்டு இருக்கான். இவன் யாரு ப்ரோ கிறுக்கன் எல்லாருக்கான பர்சனலை பேசுறதுக்கு? இவனுக்கான பர்சனல் எடுப்புமா? இவனுக்கான பர்சனல் எடுக்கலாமா? எடுத்தா கிழிஞ்சு போயிடும். ஆல்ரெடி பயங்கரமான நியூஸ் இருக்கு, ஏதோ ரெண்டு அப்படின்லாம் சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எடுத்தா இவன் நாரி போயிடுவான். ஆல்ரெடி நாரி போன பையன் தான் இவன். இவனை நாத்தரக்கு வேற ஒண்ணும் இல்லை. ஆனா வீட்டுக்குள்ள என்ன பண்றாப்புல பெருசா நான் வந்து சிங்கிள் அப்படின்ன மாதிரிலாம் காமிச்சிட்டு இருக்கான். இவன் கதையை கிழிஞ்சு போய் கிடக்கு. இடையில நிறைய போட்டோஸ் எல்லாம் லீக் ஆச்சு, நானும் பார்க்க தான் செஞ்சேன். சரி எதுக்கு எடுத்து பேசணும், அவன் வாழ்க்கை நாசமா போறான்னு சொல்லி பார்த்தா இவன் அடுத்த ஆட்களை மிரட்டிட்டு இருக்கான், உனக்கான பர்சனல் லைஃப் எடுத்து நான் இது பண்ணுவேன்னு சொல்லிட்டு. கிறுக்கு பையன். தயவுசெய்து திரும்பியும் சொல்றேன், இந்த மாதிரி கிறுக்கு பைய மெண்டலி நாரி போன நாதாரிக்கெல்லாம் தயவுசெய்து எந்த ஒரு வாய்ப்பையும் கொடுக்காதீங்க. பாட்டுக்கு காணாம ஆக்கிட்டீங்கன்னா அவன் எங்கேயா போய் தொலைஞ்சிரும். அந்தால தேவையில்லாம நீங்க தான் சின்ன சின்ன ரோல், இந்த ரோல், அந்த ரோல் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவனை வச்சு ஃபன் பண்ண ட்ரை பண்ணி அவனை வளர்த்து விட்டுட்டு இருக்கீங்க. அவனுக்கு தெரிய மாட்டேங்குது நீங்க வந்து நீங்க வந்து அவனை வச்சு ஃபன் பண்றீங்கன்னு சொல்லிட்டு அவன் அதை பெருசா எடுத்துக்கிட்டு அவனை ஒரு சூப்பர் ஸ்டார் நினைச்சிட்டு சுத்திட்டு இருக்கான்.
ஸோ தயவு செய்து இவனுக்குலாம் நல்ல ஒரு செருப்படி கொடுங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். வெளியே எவனா பிடிச்சி போட்டு ஏதாவது கேஸ் கீஸ் போடுங்கப்பா. இவன் கிறுக்க மாதிரி வீட்டுக்குள்ள பேசி வச்சிருக்கிறது, முக்கியமா இந்த ஹராஸ்மெண்ட்லாம் பண்ணிருக்கான்ல, அதுக்கெல்லாம் பிடிச்சாரா கேஸை போட்டு வைங்கப்பா. நிறைய சமூக ஆர்வலர்கள்லாம் இருப்பீங்கல்ல, அவங்களாம் யாராச்சும் பார்த்து இவனுக்கு கொஞ்சம் பண்ணி விடுங்கப்பா. ரொம்ப ஒரு மாதிரி கீழ்த்தரமா போயிட்டு இருக்கான், ஒரு மாதிரி தரங்கட்ட பயலா இருக்கான். ஸோ இதை பத்தி உங்களுக்கு நான் கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் கைஸ் அவ்வளவுதான். இதுக்கப்புறம் நான் I think நான் நாளைக்கு காலையில தான் வீடியோ போடுவேன்னு நினைக்கிறேன். நான் கொஞ்சம் ஃபேமிலியோட வெளியே போறேன். ஸோ முடிஞ்சா இன்னொரு வீடியோ போடுவேன் கைஸ். அவ்வளோதான் கைஸ். ஸோ முடிஞ்சா நைட்டு லேட் நைட் லைவ் சந்திக்கலாம். பட் அதுவும் கஷ்டம் தான் நான் நினைக்கிறேன் கைஸ். ஆமாம் கைஸ், பொங்கலை நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு சந்திக்கலாம், ஓகேவா? Bye guys, bye bye bye.